Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குண்டூர்காரம்ங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் பிரகாஷ்ராஜ் ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு. அவரோட மகளான ரம்யா கிருஷ்ணன் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஜெயராமா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பத்து வயசுல ஒரு பையனும் இருக்கான். அந்த பையன் தான் மகேஷ் பாபு. பிரகாஷ்ராஜோட பொண்ணு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவரை கல்யாணம் பண்ணதுனால அது பிரகாஷ்ராஜோட அரசியலை பாதிக்குது. அதனால பிரகாஷ்ராஜ் ஜெயராம் மேல பொய்யான ஒரு கேஸை போட்டு ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தாரு. அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் அவரோட பொண்ணை மட்டும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரம்யா கிருஷ்ணனுக்கு இன்னொரு கல்யாணமும் பண்ணி வச்சிருந்தாரு. இதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணனும் அரசியல்ல நல்ல பொசிஷனுக்கு வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் மகேஷ் பாபு கிட்ட உனக்கும் உன்னோட அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டு போன்னு சொல்றாரு. மகேஷ் பாபு பிரகாஷ்ராஜ் சொன்ன மாதிரி எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரா இல்லையா? இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை த்ரீ விக்ரம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மகேஷ் பாபு, ஸ்ரீலீலா, பிரகாஷ்ராஜ், ரம்யா கிருஷ்ணன், ஜெயராம், வெண்ணிலா கிஷோர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான மகேஷ் பாபு செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் தரமான சம்பவமா இருக்கு. பிரகாஷ்ராஜ் அவரோட வில்லன் கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காரு. ஸ்ரீலீலா இந்த படத்துல ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த டான்ஸ் எல்லாம் வேற லெவல்ல அட்டகாசமா இருக்கு. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. தமனோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. படத்துல மகேஷ் பாபுக்கான மாஸ் சீன்ஸ் எல்லாம் செம சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல தரமான சம்பவமா இருக்கு. வெண்ணிலா கிஷோரோட காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த மாதிரி ஸ்டோரி நாம காலங்காலமா பார்த்து பழக்கப்பட்ட அதர பழைய கதையா இருக்கிறதுனால படம் பார்க்க ரொம்ப போரிங்கா இருக்கு. படத்துல ஹீரோவோட கதையை முடிக்கிறதுக்காக ரெண்டு வில்லன்கள் வராங்க. அவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் உண்மையிலேயே வில்லனா இல்ல காமெடியனான்னு நாம குழம்பி போற அளவுக்கு இருக்கு. படத்தோட ஹீரோனிக்கு அதிக ஸ்கோப் கொடுக்கல. படத்துல நிறைய பெரிய ஆக்டர்ஸ் இருந்தும் ஒரு கேரக்டர்ஸ் கூட ரைட்டிங்ல சரியா பண்ணல. படத்துல மாஸ் சீன்ஸ்லாம் என்னதான் சூப்பரா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல ஓவர் டோஸ் ஆன மாதிரி இருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷனும் சுத்தமா சுவாரஸ்யமா இல்ல. மீனாட்சி சௌத்ரிலாம் இந்த படத்துல எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. படத்துல ஹீரோவை தவிர மத்த கேரக்டர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா மகேஷ் பாபுவை பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.